வணக்கம். இன்றைய தலவரலாறாக திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள நெல்லையப்பர் கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி அந்த கோயிலோட தலவரலாறு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வேதப்பட்டர் அப்படிங்கிறவரு தினமும் இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைப்பதற்கு உலர போட்டிருந்த நெல் வந்து மழையினால நனையாம இறைவன் வேலியிட்டு காப்பாத்துனதுனால தான் இறைவனுக்கு நெய்வேலி நாதர்னு பேர் ஏற்பட்டுதான். அதனால தான் இந்த ஊரே நெல்வேலி அப்படிங்கிறது திருநெல்வேலி அப்படின்னு பேரு பெற்றிருக்கு. தமிழகத்துல பார்த்தா மூன்று மூலவர்களை கொண்ட கோயில் நெல்லையப்பர் கோயில் மட்டும்தாங்க. மூலவரான வேண்ட வளர்த்த நாதர் சுயம்பு மூர்த்தியா முக்கிய சன்னதியில பெரிய லிங்கமா அருள் பாலிக்கிறார். இவரே நெல்லையப்பர் அப்படின்றாங்க. இவருக்கு மூங்கில் வேணுவனேஸ்வரர், வெய் முத்தீஸ்வரர் ஆகிய திருநாமங்களும் இருக்குது. இந்த லிங்கத்தோட மத்தியில அம்பிகையின் உருவம் தெரியுதாம். இது அபிஷேகத்தின் போது மட்டும் நம்ம பார்க்க முடியும். சிவனுக்குள்ள சக்தி அடக்கம் என்பதை இந்த கோலம் உணர்த்துறதா சொல்றாங்க. எனக்கே எனது அதனாலதான் சுவாமிக்கு வந்து சக்தி லிங்கம் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்கு. இதை தவிர பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவே பூஜித்த தலம் இது. மூலவர் சன்னதிக்கு முன்புள்ள பாதாளத்துல திருமூல மகாலிங்கம் சன்னதியும் இருக்குது. பாதாள லிங்கத்தில் உள்ள சிவனையே ஆதி மூலவர் அப்படின்றாங்க. இவருக்குத்தான் முதல்ல பூஜை செய்யப்படுது. இவருக்கு சாலி வாடீஸ்வரன், விடு விருதி விடுதீஸ்வரன், சிறுதானமூர்த்தி போன்ற திருநாமங்கள் இருக்குது. இவரே இந்த கோயிலோட முதல் லிங்கம் அப்படின்னு கருதப்படுறதுனால இவருக்குத்தான் முதல் பூஜை நடக்குது. மூலவரா வணங்கப்படுறதும் இவர் தான். பஞ்ச தட்சிணாமூர்த்திகளும் இங்க இருக்கிறாங்க. ஏறக்குறைய பாண்டியரோட ரெண்டாவது தலைநகரம் அப்படிங்கிற அளவுல அந்த காலத்துல திருநெல்வேலி சிறப்புற்று இருந்ததா வரலாற்று ஆய்வாளர்களே சொல்றாங்க. ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியனை வீழ்த்தின பிறகு பாண்டிய நாடு சோழர்கள் வசமா மாறுது. பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் சோழரின் ஆட்சியில் இருந்த திருநெல்வேலி பிறகு பிற்கால பாண்டியரின் வசம் போய் பொருநை என்னும் தாமிரபரணி நதியால அதன் கரையில சிந்து பூத்துறை, கொக்கு உரைக்குளம் அப்படிங்கிற அருந்தமிழ் பெயர்களையெல்லாம் ஏற்று திகழும் இடங்களாலும் சிறப்புற்ற நெல்லைக்கு மேலும் சிறப்பு சேர்க்குது. அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோயில் பதினான்கு ஏக்கர் நிலப்பரப்புல ரெட்ட கோயில் அமைப்புல இது இருக்குது. காந்தி அம்மன் நெல்லையப்பர் திருக்கோயில் நிறைக்கண்ட சிந்தையன் என்னும் நெய்வேலி கொண்ட நெடுமாறன் என்னும் சுந்தரரால குறிக்கப்படும் நின்ற சீர் நெடுமாறன் என்னும் பாண்டிய மன்னனால கிபி ஏழாம் நூற்றாண்டுல திருப்பணி செய்யப்பட்டு இந்த கோயில் பெருசா கட்டப்பட்டிருக்கு. ஆனா அதுக்கு முன்னாலேயே கூட இந்த கோயில் பிரபலமா இருக்கிறத திருஞான சம்பந்தரோட தேவார பாடல்ல தெரிஞ்சுக்கலாம்.
வேணுவன புராணமும் திருநெல்வேலி தல புராணமும் திருக்கோயிலோட சிறப்பை அற்புதமா விவரிக்கின்றன. இந்த வனத்தின் வழியாகத்தான் ராமகோன் என்பவர் அரண்மனைக்கு பால் கொண்டு செல்லும் போது பாறை ஒண்ணுத்துல இடம் பெயர பாலும் கொட்டியிருக்கு. தொடர்ந்து சில நாட்கள் அப்படியே நடக்கவே ஒரு நாள் கோபத்தோட ராமகோன் அந்த பாறையை வெட்ட அதுல இருந்து ரத்தம் பெருக்கெடுத்தது. தகவல் அறிந்து வந்த மன்னர் நேரில் பார்த்த போதுதான் சிவ சிவபெருமான் அவருக்கு லிங்க வடிவில் காட்சி தந்ததாக கூறுகிறது தல வரலாறு. இங்கு பார்த்தீங்கன்னா சிவன் சுயம்பு மூர்த்தியா அருள் பாலிக்கிறார். இந்த இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட மிக முக்கியமான இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள், தமிழ்நாட்டிலேயே நிறைய சிற்ப கோவில்கள் இருந்தாலும் இந்த திருநெல்வேலி, அதுக்கப்புறமா தென்காசி இப்படின்னு நம்ம போக போக சிற்பக்கலையோட தாத்பரியத்தை நம்ம அங்கே உணரலாம். அற்புதமா ஒரு மனிதனோட ஆஹ் அந்த காலத்து ஸ்டைல அப்படியே அந்த சிற்பங்கள்ல அவங்க வந்து பிரதிபலிச்சு வச்சிருக்கிறாங்க. வெண்ணிற ஆடை அம்பிகை காந்திமதிக்கு தினமும் அர்த்தஜாம பூஜையின் போது வெண்ணிற ஆடைத்தான் அணிவிக்கப்படுகிறது. மறுநாள் காலையில விழா பூஜை நடக்கும் வரைக்கும் அம்பிகை வெண்ணிற புடவையிலேயே காட்சி தராங்க. இறுதி காலத்துல உலகம் அனைத்தும் அம்பிகையிடம் ஐக்கியமாவதை உணர்த்தும் விதமாக இவ்வாறு காட்சி தர்றதா இங்க ஐதீகம். நெல்லையப்பர் கோயில்ல சுவாமிக்கு தனி கோபுரமும் அம்பாளுக்கு தனி ராஜகோபுரமும் இருக்கு. அதனால தான் இரண்டு சன்னதிகளையும் மிக நீளமான சங்கிலி மண்டபம் ஒன்று இணைச்சு வச்சிருக்குது. பார்க்கறதுக்கு தனித்தனி கோயில் இருக்கிற மாதிரி உணர்வு ஏற்படும். ஆனா கோயில்ல சுவாமி அம்பாள் இருவருக்கும் ஒரே ஆகமப்படித்தான் பூஜை நடக்கும். அதனால இங்க காந்திமதி அம்மாள் தனி கோயில் இருப்பதனால நெல்லையப்பருக்கு காமிக ஆகமப்படியும் ஆறு கால பூஜை நடக்குது. காந்திமதி சீர்க்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் திருமணம் முடிச்சு கணவர் வீட்டுக்கு சீர்கொண்டு போறது போல காந்திமதி அம்மையும் தனது திருக்கல்யாணத்தின் போது சீர்கொண்டு செல்றாளாம். ஐப்பசி பிரம்மோற்சவத்தில முதல் பத்து நாட்கள் அம்பாள் சிவனை மணக்க வேண்டி தவம் இருக்கிறாங்க. பத்தாம் நாள்ல தான் கம்பை நதிக்கு எழுந்தருளியுள்ள பதினொன்னாம் நாள் மகாவிஷ்ணு தன் தங்கையை மணந்து கொள்ளும்படி சிவனை வந்து கூப்பிடுவாராம். சிவனும் அவரது அழைப்பை ஏற்று அம்பிகையை மணம் செய்கிறாரு. அப்ப பாத்தீங்கன்னா பக்தர்கள் மணமக்களுக்கு திருமண ஆடைகள் கொடுக்கும் வழக்கமும் இங்க இருந்திருக்கு. பன்னெண்டாம் நாள்ல இருவரும் மூன்று நாட்கள் உற்சவம் காண்றாங்க. பதினாலாம் இரவுல சுவாமியும் அம்பாளும் மறுவீடு செல்றாங்க. அப்போ அம்பிகை அப்பம், முறுக்கு, லட்டு என சீர் பலகாரங்கள்லாம் கொண்டு செல்றதாங்க. இதனை இந்த ஊர் மக்கள் காந்திமதி சீர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல காந்திமதி அம்பாள் கணவர் நெல்லையப்பருக்கு உச்சி காலத்துல அன்னம் பரிமாறி உபசரிப்பதா ஐதீகம்.
இதனோட அடிப்படையில அம்பாள் சன்னதி அர்ச்சகர்கள் மேல தாளத்தோட சக்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை பருப்பு, சாம்பார் சாதம், ஊறுகான்னு எல்லா வகையான நெய்வேத்தியங்களை சிவன் சன்னதிக்கு எடுத்துட்டு போறாங்க. அங்குள்ள அர்ச்சகர்கள் அவற்றை சிவனுக்கு படைக்கிறாங்க. இந்த பூஜை முடிஞ்ச பிறகுதான் அம்பாளுக்கு அதே நைவேத்தியம் படைத்து பூஜை நடக்குது. மூலஸ்தானம் அருகில தனி சன்னதியில திருமால் பள்ளி கொண்ட கோலத்துல சிவலிங்க பூஜைப்படி செஞ்சபடி இருக்கிறார். அருகில உற்சவர் விஷ்ணு மார்பில் சிவலிங்கத்தோட காட்சி தரார். திருமாலை இத்தகைய கோலத்துல காண்பது ரொம்ப அரிது. தன் தங்கையை மணந்த சிவனை விஷ்ணு மார்பில தாங்கி இருக்கிறார். இதன் அடிப்படையில இவ்வாறு இருப்பதா சொல்றாங்க. இவரது கையில பாத்தீங்கன்னா தார வார்த்து கொடுத்த தீர்த்த பாத்திரமும் இருக்குது. அந்த பெருமாளை பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. பிரமோற்சத்தின் பிரதோஷத்தின் போது சிவன் சன்னதி எதிரே இருக்கிற நந்திக்கு மட்டும்தான் பூஜை நடக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அம்பாள் சன்னதியில் உள்ள நந்திக்கும் பிரதோஷ பூஜை நடக்குது. அப்ப அம்பிகை ரிஷப வாகனத்துல எழுந்தருள்றாள். சிவனும் அம்பிகையும் ஒண்ணு அப்படிங்கிற அடிப்படையில இந்த மாதிரி செய்யறதா சொல்றாங்க. சிவராத்திரி அன்னைக்கு பாத்தீங்கன்னா நள்ளிரவுல நெல்லையப்பருக்கு மட்டும் இல்லைங்க, அம்பிகைக்கு நான்கு ஜாம அபிஷேகம் பூஜை எல்லாம் நடக்குது. இந்த கோயில்ல நாயன்மார் சன்னதி அருகில தாமிரபரணி தாய் சிலை வடிவுல இருக்கிறாங்க. சித்ரா பௌர்ணமி, ஆவணி மூலம், தைப்பூசம் ஆகிய நாள்ல பாத்தீங்கன்னா இந்த தாமிரபரணி பவனியா எடுத்துட்டு போய் தீர்த்தமாட செய்வாங்க. தாமிரபரணியில நீராடினா பாவம் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்வாங்க. இதோட முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காகத்தான் தாமிரபரணியே தனது உண்மை வடிவத்துல நீராடுவதாக சொல்வது உண்டு. அம்பிகை சன்னதி முன்னதா கங்கை யமுனை இருவரையும் துவாரபாலகியா காணலாம். கங்கையும் யமுனையும் தாமிரபரணி நகர் நாயக்கி பாதுகாவல் செய்வதிலிருந்தே காந்திமதி அம்மாவோட மகிமையும் தாமிரபரணி நதியின் பெருமையும் நம்மளுக்கு தெரிய வருது. தை மாசத்துல பார்த்தீங்கன்னா உத்தராயணம் துவங்குறதுனால மார்கழி மாசம் தேவர்களுக்கு அதிகாலை நேரமா கருதப்படுது. அங்க பாத்தீங்கன்னா கோயில்ல மார்கழி அதிகாலையில திருவனந்தல் பூஜை அப்படின்னு ஒண்ணு நடக்கும். இது மார்கழி பூஜை கிடையாதுங்க. அதற்கு பதிலா கார்த்திகை மாதத்துல அதிகாலையில நாலு மணிக்கு கோயில் திறந்து அனைத்து சுவாமிக்கும் பூஜை நடக்கும். இந்த முப்பது நாளும் சுவாமி தங்கப்பல்லக்குல தான் எழுந்தருள்றார். இங்க துர்கா பாத்தீங்கன்னா தெற்கு நோக்கி சிங்கம் மற்றும் மான் வாகனத்தோட இருக்கிறாங்க. சிங்கமும் மானும் ஒரு சேர இருக்கிறதுனால எதிரிகளையும் அன்பால் அடக்கும் சக்தியை அவள் தருகிறாள். அருகில் அவளது தோழி வேற இருக்கிறாள். அம்மாள் சம்ம சன்னதியில பண்டாசுரனை வதம் செஞ்ச அம்பாளின் சிலை இருக்கிறது. இவளை மஞ்சன வடிவாம்பிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இவளையும் துர்க்கையோட அம்சமா கருதி வழிபடுறாங்க. பொதுவா நவக்கிரக சன்னியில புதன் பகவான் கிழக்கு நோக்கி இருப்பார். இங்க பாத்தீங்கன்னா புதன் வடக்கு நோக்கி இருக்கிறார். இது மிகவும் அரிய கோலம். தமிழகத்துல வேறு எந்த கோயில்லையும் புதனோட திசையில மாற்றம் இல்லை.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல முக்குருணி விநாயகர் இருக்கிறார். அதுபோல இங்குள்ள விநாயகரும் இதே திருநாமத்தோட அழைக்கப்படுறார். ஆனா வலது கையில மோதகமும் இடது கையில தந்தம்னு மாற்றி வச்சிருக்கிறது தான் வித்தியாசமான அம்சம். திருநெல்வேலியில ஓடும் தாமிரபரணியில எப்பயுமே தண்ணி வற்றாதான். ஏன் அப்படின்றதுக்கு இங்க வந்து அகத்தியர் உண்டாக்கியதுதான் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. நதி செழிப்போட இருக்கிறதுக்கு நெல்லையப்பரே மூல காரணம் அப்படிங்கிறாங்க. இந்த கோயிலோட அமைப்பை பார்த்தாலே இந்த விஷயம் புலப்படும். கோயில்ல சுவாமி அபிஷேக தீர்த்தம் வடபகுதியில விழும்படியாக கோமுகி இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்களா, வருணனோட திசையான மேற்குல இருக்குது. இந்த புனித நீர் தன் திசையில் விழுவதால மகிழும் வருண பகவான் எப்போதுமே இந்த பகுதியில மழை பொழிவித்து தண்ணீர் பஞ்சம் இல்லாத நிலையில வச்சுக்கிறதா ஐதீகம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இங்க வந்து கல்விக்கு அதிபதியான புதன் குபேர திசையான வடக்கு நோக்கி திரும்பி இருப்பதன் மூலமும் படித்தவர்கள் இவரை வணங்கினால் செல்வாக்கு மிக்க வேலையோ தொழிலோ செய்யலாம்னு நம்புறாங்க. ஜாதகத்துல புதன் தொடர்பான தோஷம் உள்ளவர்கள் இவரை வழிபடலாம். கணவனும் மனைவியும் அந்யோன்யமா இருக்க வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்துற இந்த தலத்துல தம்பதியர் வழிபட்டா அவர்கள் வாழ்க்கை முழுவதும் ஒற்றுமையோட இருப்பாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. இங்க பாத்தீங்கன்னா பொல்லா பிள்ளையார் சன்னதியில பன்னெண்டு துளைகளை கொண்ட கல் ஜன்னல் இருக்குது. இவரோட வேண்டிக்கிட்டு குழந்தை பேரு பெற்றவர்கள் குழந்தைய ஜன்னல் வழியா கொடுத்து வாங்கி வித்தியாசமான நேர்த்திக்கடன் செலுத்துறாங்க. இந்த நேர்த்திக்கடனால குழந்தையை விநாயகரின் பாதுகாப்பை பெற்று தீர்க்க ஆயுளோட வாழ்வார்கள் அப்படிங்கிறதும், கல்வி கேள்வியில சிறந்து விளங்குவார்கள் அப்படிங்கிறதும் இங்க இருக்கிறவங்களோட நம்பிக்கை. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா உம் திறந்திருக்கிற நேரம் காலை ஐந்தரை முதல் பன்னெண்டு முப்பது வரை, மாலை நான்கு முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். இந்த கோயில் வந்து தேவார பாடப்பெற்ற பாண்டி நாட்டு தலங்கள்ல பதினாலாவது தலம். இங்க வந்து மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, ஐப்பசி அன்னாபிஷேகம் ரொம்ப சிறப்பு. இந்த மூலவர் நெல்லையப்பர், அம்மன் வந்து காந்திமதி வடிவுடையம்மை. தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா மூங்கில், தீர்த்தம் பொற்றாமரை குளம். இந்த ஊர் அமைஞ்சிருக்கிறது திருநெல்வேலியில. ஆகவே முடிந்தவர்கள் திருநெல்வேலி போய் என் நெல்லையப்பரோட அருளை பெற்று வளமோடு வாழ்க இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.